வணக்கம், நான் உங்கள் banu. இந்த அர்ஜுன் சார் வடிவேல் சாரும் சேர்ந்து ஒரு காமெடியில் பண்ணியிருப்பாங்க. எங்கே இந்த பக்கம் சாப்பிட்றதுக்கு தான், ஓசியில் எங்கே சோறு போட்டாலும் போயிடுறதா போயிடுறது தான். அப்போ சோத்துக்கு எங்கே வேணாலும் போகிறது போகிறது தான், வெக்கமாக இல்லை இல்லை அப்படின்னு. இப்போ ஏன் இந்த காமெடியை நான் நினச்சி பார்க்குறேன்னா, மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்ற நியூஸ், அதாவது கோயம்புத்தூருக்கு அவர் வராரு அப்படின்ற நியூஸை பார்த்த உடனே நம்மளுக்கு தாட்டு பூரா எங்கே போயிடுச்சுன்னா பீகாருக்கு போயிடுச்சு. என்னம்மா அவர் தமிழ்நாட்டுக்கு வராருன்ற உன் தாட்டு பீகாருக்கு போயிடுச்சுன்றேன்னா, ஏன்னா இவர் பீகாரில் உருட்டுன உருட்டு அப்படி. அவர் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களை ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க, அதுவும் குறிப்பாக திமுக அரசு வந்து ரொம்ப மோசமாக நடத்துது அப்படின்னு இல்லாத ஒரு பொய்யான செய்தியை வந்து வெறும் ஒரு தேர்தலில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ மோசமாக ஒரு ரெண்டு மாநிலத்துக்கு நடுவில் ஒரு மோசமான கருத்து வந்து அவர் பரப்பி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் அங்கே அந்த உருட்டு உருட்டினோடனே இங்கே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, சரி அது உண்மையாக இருந்ததுன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருவீங்களா, நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவீங்களோ, இல்லை உங்களுடைய கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுக்கு வரீங்களோ, அதாவது ஒன்றிணைந்த அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கு வரீங்களோ, இல்லை உங்களுடைய பி டீமை வந்து இப்போ சேர்க்கலாமா இல்லை அப்புறமா சேர்க்கலாமா, இல்லை தனியாக நிற்க வச்சு தம்பியை ஜெயிச்சு வச்சுட்டு அப்புறம் நம்ம கூட சேர்த்துக்கலாமா, இப்படி எந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் பேசும்போது, தமிழ்நாட்டில் பேசும்போது தமிழ்நாட்டில் தமிழர்கள் பீகார் தொழிலாளிகளை மோசமாக நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லு நீ தான் பெரிய அல்ல சொல்லு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அந்த மாதிரி இன்னைக்கு ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு நான் பார்த்தேன். ஆனால் ஒரு இடத்துல கூட அப்படி சொல்ல, ஆனால் அதுக்கு மாறா அப்படியே ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டார். என்ன பல்ட்டி அடித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயதிலேயே தமிழை கற்றுக்காத நினச்சி இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். நீங்கள் வயசாகி கூட அதை கற்றுருக்கலாம், ஆனால் அது உங்களோட இன்டென்ஷன் கிடையாது, எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் போகிற பக்கம்லாம் ஒரு உருட்டு உருட்டுவீங்க அப்படின்றது எங்களுக்கு ரொம்பவே தெரியும். ஏன்னா இதே தான் பொழப்பா வச்சிருது. இப்போ ஒரிசால போனப்ப என்ன சொன்னார், இந்த மாதிரி பூரி ஜெகநாத் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இதோட சாவி வந்து ஒரு தமிழர் கையில் இருக்குது, அது உங்களுக்கு இது பிரச்சனை இல்லையா, அவங்க கையில உங்கள் உரிமை போகலாமா அப்படின்னு அங்கே போய் தமிழர்களை பற்றி தப்பாக பேசுறது. இப்போ இவ்வளோ வருத்தப்படுறீங்களே, இந்த தமிழ் மொழிக்காக இவங்க ஒதுக்குன நிதி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு கோடி. என்ன பதிமூணு கோடி ஒதுக்கிருங்க இப்படி சொல்றியம்மா? ஆனால் இதே சமஸ்கிருதத்துக்கு இவங்க ஒதுக்குற நிதி எவ்வளோ, அதாவது எந்த மாநிலத்தோடைய மொழியுமே கிடையாது, யாரோடைய தாய்மொழின்னே அது தெரியல இது வரைக்கும். அந்த மொழி சமஸ்கிருதத்துக்கு இவங்க ஒதுக்குன நிதி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு கோடி. இப்போ இந்த சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு கோடி, தமிழ்நாட்டுக்கு அதாவது தமிழ் மொழிக்கு நீங்கள் ஒதுக்குன நிதி எவ்வளோ அப்படி பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி. இதுலயே தெரியுது நீங்கள் தமிழ் கற்றுக்கலன்றதுக்காக எவ்வளோ தூரம் வருத்தப்படுறீங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு புரியுது ஐயா. சரி, இவர் எதுக்காக இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்திய இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடிஜி ஐயா வந்திருக்காரு. எப்படி எப்படி இயற்கை விவசாயிகளுடைய மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக இவர் வராரு. ஆனால் இவர் வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டில் புயல் வந்து நெல்லெல்லாம் பாழா போச்சு, விவசாயிங்களாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, புயல் நிவாரண தொகை கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. சரி அது வேணாம், சரி இயற்கை விவசாயத்துக்கு ஏதாவது மானியம் தனியாக கொடுக்குறீங்களான்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்வாங்க. இயற்கை விவசாயத்துக்கான இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காரு, அதுக்கு ஏதாவது ஃபேவராக பார்த்துருக்கேன்னா அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த இயற்கை மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நெல் விதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இயற்கை அதை வந்து இறக்குமதி பண்ணுவோம். இந்த பக்கம் மரபணு மாற்றப்பட்ட நெல் விதைகளை இறக்குமதி பண்ணுவோம், இந்த பக்கம் வந்து இயற்கை விவசாயத்துக்கான மாநாட்டில் வந்து நாங்கள் கலந்துப்போம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஆராய்ச்சி செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி வந்து இவங்க வந்து நிதி நிதி ஒதுக்குவாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிராக வேளாண் சட்டத்தை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க வந்து சொன்னாங்க இல்லையா, வாக்குறுதி கொடுத்தாங்களே, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாள் கணக்கா மாதம் கணக்கா இவங்கள ரோட்ல போராட விடுவாங்க விவசாயிகளை. வேளாண் சட்டம்னு ஒரு மூணு சட்டத்தை கொண்டு வந்து ரோட்ல சா செத்து போ, நாசமா போ, எப்படியோ போ அப்படின்னு போராட்டம் போராட விட்டு, ஆனா அவங்களும் சலிக்காம போராடினாங்க. கரெக்டா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நவம்பர் பத்தொன்பது அன்னைக்கு தான் இதே விவசாயிகளுடைய போராட்டத்தை தாக்கு பிடிக்க முடியாம அந்த மூணு வேளாண்மை சட்டத்தை வந்து திருப்பி வாங்கினாரு மோடி அரசு. ஆனா வெளியே வந்து எப்படி பீத்திப்பாங்கன்னா, நாங்க இயற்கை விவசாயத்துக்கு ஆதரவானவங்க, பண்றது பூரா விவசாயிகளுக்கு எதிரானது. ஆனா வெளியே வந்து சொல்றது பாத்தீங்கன்னா, பிஎம் கிசானோ நிசானோ அந்த திட்டத்து மூலியமா இவ்வளோ விவசாயிகளுக்கு வந்து நன்மை நடந்திருக்கு அப்படின்னு அடிச்சு விடுவாரு. ஸோ மோடி அவர்கள் வருகையை வந்து இங்கே பயங்கரமாக எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. உருவ பொம்மை எரிக்கிறதா இருக்கட்டும், கருப்பு கொடியை காட்டுறதா இருக்கட்டும், இப்படி பல வகையில் அவருடைய வருகைக்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்ய செய்கிற பாரபட்சம், துரோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிதி பகிர்வாக இருக்கட்டும், இதே மாதிரி கல்வி கல்விக்கு நிதி ஒதுக்காமல் இருக்கிறதா இருக்கட்டும், இதை போய் ஏங்க அப்படின்னு கேட்டால் நீங்களாம் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு பாஜகவுடைய எம்பி சொல்லுவார். அதுக்கு மன்னிப்பும் கேட்க வேண்டியது இல்லைன்னு இங்கே இருக்க அண்ணாமலை அவர்கள் சொல்வார். ஸோ இவ்வளோ பண்ணுறீங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே திருப்பூர், அதாவது டாலர் சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்களே திருப்பூர், இந்த திருப்பூர் ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் போட்ட வரியால் ரொம்ப நலிஞ்சு போயிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்போம்? நத்திங், பேக்கெட் காலி. வடிவேல வந்து இப்படி காட்டுவார் பார்த்தீங்களா, ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. சரி, அவர் ட்ரம்ப் போட்ட வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், பாவம் எதிர்த்து பேச முடியாது. நீங்கள் இந்த கோவை மாநகரத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ ரயில் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வந்து கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருந்து இப்போ திடீர்னு மோடி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, மோடி ஒன்றிய அரசு அதெல்லாம் வந்து கொண்டு வர முடியாது, நிராகரிக்கிறது இந்த ஒன்றிய அரசு அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. ஏன் நிராகரிக்கிறீங்க அப்படின்னு போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் இருபது லட்சம் இருக்கணும், மக்கள் தொகை வந்து இருபது லட்சம் இருக்கணும் அந்த சிட்டியில், அப்போ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு மெட்ரோ வந்து கொண்டு வர முடியும், இது எங்களுடைய பாலிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கீடுபடி கோவையோடைய மக்கள் தொகை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதின பதினஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம். இதை மதுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் மதுரைக்கு அப்படின்னு அந்த புள்ளி விவரத்தை காமிச்சு இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு மெட்ரோ திட்டத்தை நிராகரிக்கிறோம், இவ்வளோ எங்கள் பாலிசி படி இருபது லட்சம் இருந்தால் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு மெட்ரோ கொடுக்கப்படும் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. இப்போ இப்போ இன்னொரு கேள்வி நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்கிறீங்களே மெட்ரோ வந்து பதினஞ்சு லட்சம் இருக்குது, அதனால நாங்கள் வந்து கொடுக்கறது இல்லை அப்படின்னு. இப்போ நம்ம கேள்வி என்ன இருக்குன்னா, இப்போ ஆக்ராவில் பதினாறு லட்சம், போபாலில் பதினெட்டு லட்சம், மிரிட்டில் பதினேழு லட்சம், இந்தூரில் பத்தொம்போது லட்சம். இப்போ இங்கெல்லாம் எப்படி நீங்கள் கொடுத்தீங்க? அப்போ அது இருபது லட்சத்துக்கு கீழே இருந்தால் நாங்கள் மெட்ரோ கொடுக்க முடியாது எங்கள் பாலிசி அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து கொடுத்துருக்கீங்களே எப்படி? அங்கெல்லாம் நம்மள ஆட்சி செய்கிறான், அதனால் நம்மளுக்கு கொடுப்பான். இதெல்லாம் நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க, நாங்கள் ஆட்சி செய்யாத மாநிலத்துக்குலாம் நம்ம ரொம்ப திட்டவட்டமாக கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ நொய்டா தெரியும் இல்லைங்களா, இந்த நொய்டாவில் மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம். இதே கிரேட் நொய்டாவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம். இப்போ நொய்டாலேருந்து கிரேட் நொய்டாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நீங்கள் எப்படி வந்து மெட்ரோ வந்து கொடுத்தீங்க? இப்போ எங்களுக்கெல்லாம் மட்டும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், உங்களுக்குலாம் இல்லையா? அதான் ரெண்டாயிரத்தி பத்தில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்கு தகுதியான நகரங்கள் அப்படின்னு இந்தியாவில் கிட்டத்தட்ட பத்தொம்போது இரண்டாம் நிலை நகரங்கள் வந்து இந்த ஒன்றிய அரசு வந்து நகர்ப்புற மேம்பாட்டு துறை அமைச்சகம் வந்து தேர்வு செஞ்சுது. இப்போ அந்த பத்தொம்போது நகரத்தில் கிட்டத்தட்ட கொச்சி, பூனேலலாம் வந்து தொடங்கியாச்சு. ஏன் கரெக்டாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் தொடங்கலை அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? ஸோ இது திட்டமிட்ட இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆளாத மாநிலம், அதனால் நாங்கள் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்கள் ஆள்ற மாநிலத்தில் எங்கள் இஷ்டம். இப்போ தேர்தலே அப்படி தானே ஆகிப்போச்சு. இப்போது அசாமில் எஸ்ஆர், அதே தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்காலு, மற்ற நீங்கள் ஆளாத நீங்கள் ஆட்சி பிடிக்க முடியாத மாநிலத்துக்குலாம் எஸ்ஐஆர். இதே நீங்கள் ஆள்ற மாநிலத்துக்கு அசாமில் வந்து எஸ்ஆர் தான். இப்போ பீகாரில் இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க நாங்கள் இங்கேயே பிறந்தோம் இங்கேயே வாழ்ந்தோம், எங்களுக்கெல்லாம் பதினோரு டாக்குமெண்ட்டை கொடுக்கணும், அட்ரஸ் கரெக்டாக இருக்கணும், எல்லாம் மேட்ச் ஆகணும். இப்போ ஆதார் கார்டில் ஒரு பேரும் வேறு ஒரு ப்ரூஃபில் ஒரு பேர் இருந்தால் மிஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னு எங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுவீங்க. இதே பீகார்காரங்களாக இருந்தால் அங்கே வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இல்லையா, அப்போ அந்த ப்ரூஃபை வாங்கிட்டு வந்து இங்கே காமிச்சு நீங்கள் சேர்த்துக்கலாம் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம். தமிழ்நா அதாவது பாஜக ஆளாத மாநிலங்கள் இந்தியாவிலே இருக்கா இல்லையான்னு தெரியல, அந்த மாதிரி தனி சட்டம் போட்டு இவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கோயம்புத்தூர் அப்படின்றது ஒரு முக்கிய தொழில் நகரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கல்வி மயமாக்கமும் பட்டிருக்கு, ரொம்ப வ வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிட்டியாக தான் வந்து கோய கோயம்புத்தூர் பார்க்கப்படுது. அப்படி இருக்க சிட்டி, அதுவும் உங்களுடைய இதில் இருக்குது கோயம்புத்தூர், கொங்கு மண்டலமே எங்கள் ராஜ்யம்தான் அப்படின்னு பேசுகிற நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு கொடுத்தது என்ன? ஏ நாங்கள் மத கலவரம், சாதி கலவரம் இதை மட்டும் தான் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். மற்றபடி நல்ல தொழில் திட்டங்கள், இந்த மாதிரியான மெட்ரோ திட்டங்கள், அந்த மாதிரி நல்லதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அதில் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா அது உங்களோட தப்பு. இப்போ என்ன என் கேள்வியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான பர்சனை வந்து தேட வேண்டியதாக இருக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான். அவர் தான் சொன்னார், நாங்கள் மட்டும் பவருக்கு வந்துட்டோம்னா ஐநூறு நாளில் நூறு திட்டத்தை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னாரு. இப்போ அவர் எங்கே போனாருன்னே தெரியல. இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருப்பார், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏதாவது செஞ்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் குரல் கொடுக்கணும்ல, ஐயா உங்கள் கொங்கு மண்டலத்துக்கு தான் ஐயா, கோயம்புத்தூருக்கு தான் ஐயா அவர் வந்து மெட்ரோ திட்டத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. மோடிஜி ஒன்றிய அரசு, உங்க அரசு தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கு, மேலே உங்க அரசு தானே இருக்கு, சொல்லலாம்ல. அது எப்படி நீங்க எங்க கொங்கு மண்டலத்துக்கு நீங்க இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாமே. ஸோ இந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இதை எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஒரு கட்சி ஒன்று இருக்குது. இந்த மாதிரி மெட்ரோ ரயில் கொண்டு வர மாட்றாங்க, நிதியை ஒழுங்காக கொடுக்க மாட்றாங்க, கல்வி நிதியாக இருக்கட்டும், வரி பகிர்வாக இருக்கட்டும், எதுக்குமே வந்து தமிழ்நாடு ஒரு புயல் பாதிச்சு போச்சு, ஒரு பேரிடர் அடைய நிவாரண நிதி, எதுக்குமே தமிழ்நாடை வந்து ஓர வஞ்சனை பண்ணுறாங்க. இப்போ எஸ்ஐஆர் மூலயமா தமிழர்களுடைய வாக்குரிமையை பறிக்க போகிறாங்க. ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட பீகாரிகளை வந்து வெறும் வாக்காளர் பட்டியலில் பீகாரில் எங்களோட பேர் இல்லைன்ற ஒரே ஒரு ப்ரூஃபை மட்டும் காமிச்சு இங்கே சேர்றதுக்கான அபாயகரமான நிலைமை தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்ற அந்த அந்த பிரச்சனையை பற்றி நம்மளாம் யோசிச்சுட்டு ஓடிட்டு இருக்கோம். இதை பற்றிலாம் எந்த கவலையும் நம்மளுக்கு இல்லை. நம்மளுக்கு தேவை அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி, அதுக்கப்புறம் கூட்டணி வச்சு ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியாவது ஜெயிச்சு முதல்வர் நாற்காலியில் உட்காரணும் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இன்னைக்கு பீகாரில் சிஎம் அவர் தான், அதாவது மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் போட்டிருக்க சட்டை அப்படின்ற மாதிரி நிதிஷ் அவர்களுடைய நிலைமை மாறிட்டு இருக்கு. ஏன்னா அவருக்கு சிஎம் பதவியை கொடுத்துட்டு முக்கிய அமைச்சர் பதவி எல்லாத்தையுமே பாஜக ஆட்டை போடுறதுக்கான வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கு. சிஎம் பதவி தானேப்பா கேட்டேன், இந்த சிஎம் பதவி வச்சுக்கோ, ஆனால் முக்கியமான அமைச்சர் பதவியெல்லாம் எங்கே கொடுத்த, எங்கெங்கெல்லாம் வருமானம் நல்லா வருமோ அதெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருப்பா தம்பி அப்படின்னு நிதிஷ் அவர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஸோ அந்த நிலைமை தான் நாளைக்கு நீங்கள் வெல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே வந்தாலும் உங்களுக்கு அந்த நிலைமை தான். ஸோ அதை பற்றிலாம் யோசிக்காம எடப்பாடி அவர்கள் வந்து போய் வரவேற்றிருக்கார். வாங்க ஐயா, வாங்க வாங்க மோடிஜி அப்படின்னு வரவேற்றிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றிணைந்த அதிமுகவை ஏற்படுத்தி கொடுக்குமாறு பாஜக என்னை கூப்பிட்டு வற்புறுத்திச்சு அப்படின்னு ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்ன மனுஷன் இன்னைக்கு என்னை ஒரு வாட்டி தான் கூப்பிட்டாங்க, நானாக தான் போய் ரெண்டு வாட்டி பார்த்தேன், அவங்க என்னை பெருசாக ஒன்றும் எதுவும் பண்ணலை அப்படின்னு அவரு இங்கேருந்து வெளியே போன அவரு இப்போது சிஎம் சிஎம் வேட்பாளரை நீங்கள் எடப்பாடியை தான் நிறுத்துறீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பக்கம், ஓபிஎஸ் அவர்கள் எங்கே வேணாலும் என்னை சேர்த்துக்கோங்க, எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, என்னை சேர்த்தா மட்டும் போதும் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம். ஸோ இந்த கலைந்து கிடைக்கிற இந்த ஆளுக்கு ஒரு டீமாக பல டீமாக ஃபார்மாக இருக்க அதிமுகவை இணைக்கணும் அப்படின்னு பா பாஜக வந்து தொடர்ந்து வற்புறுத்திட்டே இருக்குது. ஸோ தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் எப்படியாவது ஒன்றிணைந்த அதிமுகவை வந்து சேர்த்தாகிற வழியை பார்க்கணும் அப்படின்னு அதில் ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஒன்று மட்டும் உறுதி, அவங்க வந்து நாட்டு மக்களை பற்றி எந்த இதுவும் இல்லை, நலத்திட்டங்களை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. பீகாரில் எப்படி தேர்தல் வெற்றி, முதல்வர் பதவி எப்படி தேர்தலில் ஜெயிச்சு நம்ம அந்த பதவியை தக்க வைத்துக்கிறோம் அப்படின்றத மட்டுமே பாஜக கான்சன்ட்ரேட் பண்ணிச்சோ அதே தான் தமிழ்நாட்டிலேயே அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. சரி, இப்படி மெட்ரோ ரயில் திட்டத்துக்குலாம் இவங்க ஒப்புதல் கொடுக்கலையே, இது பெருசாக பாதிக்குமே தேர்தலில் அப்படின்னு கேட்டால் அதுதான் விஷயம், அது பாதிக்காது. எந்த தைரியத்தில் அவர் பண்ணுறாருன்னா, அதான் பீகாரிங்களுக்கெல்லாம் இங்கே வந்து வாக்குரிமை கொடுக்க போகிறாங்களே, அப்புறம் எப்படி அது பாதிக்கும்? எல்லாரையும் கொண்டு வந்து இப்போ மோஸ்ட்லி அவங்க எங்கே இருக்கிறாங்க?
திருப்பூர், சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி தொழில் நகரங்கள்ல தான் அவங்க இருக்கிறாங்க. தம்பிங்களை மொத்தம் கொண்டு வந்து இங்கே சேரப்பா, சேர்த்தா இவங்க ஓட்டு போட போகிறாங்க. இனி நீங்கள் ஓட்டு போட்டால் நாங்கள் ஜெயிக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஓட்டு போட்டு அவங்க வந்து இது வரைக்கும் எந்த தொகுதியிலையும் வரல. ஸோ இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, என்னதான் நம்ம தலைகீழ தண்ணி குடித்தாலோ சாதி அரசியல், மத அரசியல், இந்த கலவரம் அந்த கலவரம் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டுறாங்க. இனி இவங்களை நம்பி பிரோஜனம் இல்லை. அதனால நம்ம பையாங்களை பூரா கொண்டு வந்து இங்கே ஓட்டு உரிமையை கொடுத்துட்டா அவங்க போடுனா போட்டுட்டு போகிறாங்க அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாரு. அதனால தான் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாநாட்டில் கலந்துக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, இங்கே நான் வரும்பொழுது எல்லா விவசாயிகளும் துண்டுகளை வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இது பீகாரோட ஸ்டைலு, ஸோ பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் இங்கே வந்து அலை அடிக்குது அப்படின்னு பேசினாரு. அது பீகாரில் வேணால் அடிக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் அடிக்காது. அது நீங்கள் கொடுத்த காசுக்காக அவங்க சுற்றிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நம்பிடாதீங்க மோடிஜி அப்படின்னு நம்ம சார்பாக நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம், இன்னும் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கப்படுது. இந்த மெட்ரோ ரயில் இந்த நிராகரிப்பு அப்படின்றது மதுரையிலும் கோயம்புத்தூர்லையும் பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த போதா இல்லையா அப்படின்றத தேர்தல் நேரத்தில் நம்மளுக்கு தெரியும்.